திமுகவை சீன்றது, முதலமைச்சரை சீன்றது, அவரை நக்கலா சிஎம் சார்னு சொல்கிறது, சிஎம் அங்கிள்னு சொல்கிறது, அவருக்கு வ வக்காலத்து வாங்கி பேசக்கூடியவர்கள், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் அவ்வளவு பேரும் எல்லாம் பிஜேபி ஆர்எஸ்எஸ்.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology. Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.
மூன்று இரவு இரண்டு பகல் கடந்து மௌனத்தை கலைத்தார். ஒரு சின்ன வீடியோ தான். அதிலே அவருடைய தோற்றம், அவருடைய மேனரிசம், பேசிய கருத்து இவற்றையெல்லாம் காணுகிற போது அவர் மீது நாம் செலுத்திய அந்த பரிவு வீணோ என்று எண்ணக்கூடிய ஒரு நிலைதான் உருவானது. அவருடைய முகத்தில் குறைந்தபட்ச துக்கம் கூட வெளிப்படவில்லை. நான் வீட்டில் தான் இருக்கேன், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க என்று அவர் பேசுகிற அந்த பேச்சு,
சிஎம் சார், இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள். நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன்.
அவர் கொஞ்சம் கூட துக்கத்தில் இல்லை, துயரத்தில் இல்லை, மன அழுத்தத்தில் இல்லை. அவர் அரசியல் செய்வதிலேயே குறியாக இருக்கிறார். அங்கே நடந்த சம்பவங்களுக்கு திமுக தான் பொறுப்பு, திமுக அரசு தான் பொறுப்பு அப்படின்னு அவர் வந்து அதை திசை திருப்ப பார்க்கிறார்.
ஆனா அதற்கு முன்பாகவே அ நான் கரூருக்கு வருவேன். அந்த மக்கள நேரடியா நான் சந்திப்பேன்றதையும் அவர் பதிவு செய்கிறாரு. ஏன் வரலன்றதையும் அவர் விளக்கமா அதுல சொல்றாரு. நான் வந்திருந்தா அங்க மேலும் அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான சூழ்நிலை.
அப்படிலாம் வந்து அவராக கற்பனை பண்ணிக்கிறார். அவர் வந்து ஏன் திருச்சியில் தங்கியிருக்கக்கூடாது? இந்த நிமிஷம் வரையிலும் யாரும் அந்த இடத்துக்கு போகலாம்.
ஆனா முறையான அனுமதி பெற்று வரணும் அப்படின்றதற்காக தான் அந்த காலத்த அந்த அவகாசத்தை.
இதில் மா இதுக்கு என்ன அனுமதி இருக்குது? பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறதுக்கு என்ன அனுமதி இருக்குது?
இல்ல மீண்டும் மக்கள் கூடுனா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்றது தான்.
அதை ஏன் மக்கள் எப்படி மக்கள் கூட போகிறாங்க? அப்படி கூடனா ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் தானே கூட போகிறாங்க. மறுபடியும் என்ன பல லட்சம் பேராக கூட போகிறாங்க. அதை வந்து அதை வந்து போலீஸ் கண்ட்ரோல் பண்ணலன்னா அதுக்கு அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
எல்லாத்தையும் அவங்க கனெக்ட் பண்ணி இது கரூர்ல வேணும்னே இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பொருள்படுமே.
இல்லை வேணும்னு பண்ணால் அந்த ரோடை செலக்ட் பண்ணது யார்? சரி, அவங்களே திணிச்சாலும் கூட நான் ஏன் நீங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகி இதை விட ப்ராடாக இருக்கக்கூடிய ஒரு ரோடில் நீங்கள் வாங்கியிருக்க கூடாது? ராத்திரி ஏழரை மணி, அவர் ஏழு பத்துக்கு தான் அங்கே வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரையிலும் ஒரே இடத்துல நெருக்கி அடிச்சுக்கிட்டு அந்த கும்பல் நிற்கிது. கை குழந்தைகளோட வந்து நின்னவங்க, இளம் பெண்களாக வந்து நின்னவங்க, அவங்களுக்குலாம் என்ன பாதுகாப்பு இருக்குது? மாற்றுத்திறனாளிகளாக வந்து நின்னவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது?
கால தாமதம் தான் இதுக்கான காரணம்.
நூறு விழுக்காடு மூணு காரணம். ஒன்று, அவங்கள எந்த நேரமும் உணர்ச்சியப்படுத்துறாரு, ஆத்திரம் ஊட்டுறாரு. அவங்க இந்த ஆத்திரத்தை அப்படியே மேலும் மேலும் பல்மடங்கு பெருக வைக்கிறாரு. க்ரௌடு அதிகமாக கூடணுங்கிறதுக்காக டிலே பண்ணுறாரு. இதெல்லாம் டிலே டாக்டிக்ஸ் எல்லாம் வந்து அவர் இன்னும் இதை வந்து பெருசாக காட்டணும், இது ஒரு எமோஷனல் மாசாக காட்டணும் அப்படின்னு அவர் வந்து விரும்புகிறாரு. அந்த விரும்புறது நல்லா தெரியுது.
ஆனா இதுல தமிழ்நாடு காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்கு இல்லையா சார்?
அதாவது ஒரு வன்முறை நடந்திருந்தால் இதை நீங்கள் சொல்லலாம்.
இந்த அரசியல் இதோட முற்று பெறும் அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா இன்னும் அழுத்தமா தொடருவேன் அப்படின்னு அவரு குறிப்பிடுறாரு.
அவர் வந்து
இன்று நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும், பேசுவோம். வணக்கம்
வணக்கம்.
சார். இந்த karur பெருந்துயர் இதனை அடுத்து Vijay அவர்கள் நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அது குறித்து நீங்க பேசும்போது ஒரு உள்ளர்த்தத்தோடு அவர் பேசுறார் அப்படின்ற பொருள்படும் விதமா பேசியிருக்கீங்க. என்ன அதுல அர்த்தம் இருக்கிறதா பாக்குறீங்க?
கரூரில் நடந்த பெருந்துயரம் மனசாட்சியுள்ள ஒவ்வொருவரையும் கடுமையாக உலுக்கி இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாடே அதிர்ச்சியில் உறைந்து கிடக்கிறது. அகில இந்திய அளவில் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, துக்கத்தை உருவாக்கி இருக்கிறது. அப்பாவி மக்கள் தான் நேசிக்கும் ஒரு திரை நாயகனை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தவர்கள் காலையிலிருந்து இரவு வரையில் கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் ஒரே இடத்தில் காத்து கிடந்தவர்கள் நாற்பத்தி ஒரு பேர் பலியாகி இருக்கிறார்கள். அந்த இடத்தில் இருந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டும் என்று பலரும் எதிர்பார்த்தாலும் கூட அவர் நொறுங்கி போயிருப்பார், பேசுவதற்கு இயலாத ஒரு நிலையில் மன உளைச்சலில் இருப்பார். ஆகவே அவர் என்ன பேச முடியும் என்றுதான் நாம் எல்லோரும் கருதினோம். அவர் மீது நமக்கு ஒரு பரிவு ஏற்பட்டது. எந்த அளவுக்கு மனம் உடைந்து போயிருப்பார், அவரை எப்படி தேற்றுவது, ஆற்றுப்படுத்துவது என்கிற எண்ணம்தான் பொதுவாக எல்லோருக்கும் மேலோங்கி இருக்கும். அவர் அங்கே இருந்து சென்னைக்கு வந்து மூன்று இரவு இரண்டு பகல் கடந்து மௌனத்தை கலைத்தார். ஒரு சின்ன வீடியோ தான். அதிலே அவருடைய தோற்றம், அவருடைய மேனரிசம், அவர் பேசிய கருத்து இவற்றையெல்லாம் காணுகிற போது அவர் மீது நாம் செலுத்திய அந்த பரிவு, ஒரு சிம்பத்தி வீணோ என்று எண்ணக்கூடிய ஒரு நிலைதான் உருவானது. தன்னுடைய கட்சி தொண்டர்கள் நாற்பத்தி ஒரு பேர், அதிலே குழந்தைகள் ஏராளமானவர்கள். அவருடைய உள்ளம் நொறுங்கி போயிருக்கும், துக்கம் அவரை ஆக்கிரமித்திருக்கும் என்று நாம் கருதியிருந்த வேளையில் அவருடைய முகத்தில் குறைந்தபட்ச துக்கம் கூட வெளிப்படவில்லை, ஒரு குற்ற உணர்வு வெளிப்படவில்லை. என்னால் அங்கே இருந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியவில்லை, அதற்காக வருந்துகிறேன் என்று அவர் சொல்லியிருக்க வேண்டும். என்னை தேடி வந்த உங்கள் வீட்டு பிள்ளைகள், குழந்தைகள், தாய்மார்கள், திருமண தம்பதிகள், அதாவது திருமணம் செய்வதற்காக நிச்சயிக்கப்பட்ட தம்பதிகள், இப்படி பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அவர் ஆறுதல் சொல்லக்கூடிய வகையிலே அந்த உரை அமைந்திருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது, இப்படி ஒரு இதை நான் எதிர்பார்க்கவில்லை என்று பேசியவர் தமிழ்நாட்டு முதலமைச்சரை சீண்டுகிறார். அந்த வீடியோவுடைய இறுதி பகுதியில் அவர் சொல்லுகிற அந்த வார்த்தை தான் எல்லோருடைய மனதிலும் போய் நிற்கிறது. நான் வீட்டில் தான் இருக்கேன், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, பழி வாங்கணும்னா என்ன நோக்கி வாங்க என்று அவர் பேசுகிற அந்த பேச்சு, அவர் கொஞ்சம் கூட துக்கத்தில் இல்லை, துயரத்தில் இல்லை, மன அழுத்தத்தில் இல்லை, மன உளைச்சலில் இல்லை. அவர் அரசியல் செய்வதிலேயே குறியாக இருக்கிறார் என்று தான் உணர முடிகிறது. அவர் அந்த உயிர் பலிகளுக்கு காரணமாக முதல்வரை சொல்லுகிறாரா, அல்லது தன்னுடைய கட்சி தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சில சமூக ஊடகத்தை சார்ந்தவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள் அவர்களுக்காக சொல்லுகிறாரா? எப்படி இருந்தாலும் இந்த உரையில் அவர் முதலமைச்சரை சீண்டுவது ஏன்? இப்போ மொத்தத்தில் என்ன ஒரு தோற்றத்தை உருவாக்குதுன்னா, அங்கே நடந்த சம்பவங்களுக்கு திமுக தான் பொறுப்பு, திமுக அரசு தான் பொறுப்பு, தமிழ்நாடு முதலமைச்சர் தான் பொறுப்பு அப்படின்னு அவர் வந்து அதை திசை திருப்ப பார்க்கிறார். இது வந்து நல்ல ஒரு அணுகுமுறை இல்லை.
ஆனால் அதற்கு முன்பாகவே நான் கரூருக்கு வருவேன், அந்த மக்களை நேரடியாக நான் சந்திப்பேன்றதையும் அவர் பதிவு செய்கிறாரு. அதுவுமே அங்கே நான் வருவேன்றதே ஏன் வரலன்றதையும் அவர் விளக்கமாக அதில் சொல்கிறாரு. நான் வந்திருந்தா அங்கே மேலும் அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான சூழ்நிலை,
அப்படிலாம் வந்து அவராக கற்பனை பண்ணிக்கிறார். நாம் அப்படி தான் நினைச்சோம். அவர் வந்து ஏன் திருச்சியில் தங்கியிருக்கக்கூடாது? கரூரில் நல்ல ஹோட்டல்ஸ் இருக்குது, திருச்சியில் நல்ல ஹோட்டல்ஸ் இருக்குது, அங்கே அவர் தங்கியிருக்கலாம். அவருடைய த அடுத்த நிலையில் உள்ள பொறுப்பாளர்கள் அங்கே வந்து அனுப்பியிருக்கலாம். அங்கே யார் என்ன செஞ்சிருவாங்க? த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அங்கே நின்று அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருந்தால் அந்த மக்கள் வரவேற்றிருப்பாங்களா, விரட்டி அடிச்சிருப்பாங்களா?
அந்த ஒரு சூழ்நிலையில் உள்ளே வர்றதே கடினமாக இருக்குன்றதை பொருள்படும் விதமாக தானே சார்.
இல்லை, அவர் கற்பனை செய்கிறார். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர் அவர் வரும்போது இருந்த அந்த எதிர்பார்ப்பும் அந்த வேகமும் இந்த துயரத்தில் இருக்காது. திரும்பவும் அதே மாதிரி நெ நெருக்கி அடிச்சுக்கிட்டு மக்கள் ஓடி வருவாங்கலாம் அப்படின்னா அவர் கற்பனை பண்ணுறார். இவ்வளவு பெரிய துயரத்தில் அந்த மக்கள் எல்லாம் சிதறி ஓடிட்டாங்க, அங்கே யாரும் இல்லை.
இப்போ வேடிக்கை பார்க்குற வ வருகிற மக்களும் ஆறுதல் சொல்ல வருகிற தலைவர்களும் தான் அங்கே அதிகமாக இருந்தாங்க. இப்போ இவரும் அதில் ஒரு ஆளாக நின்று ஆறுதல் சொல்லியிருந்தாருன்னா, அல்லது இவருடைய தளபதிகள் யாராவது அங்கே நின்று ஆறுதல் சொல்லியிருந்தாங்கன்னா, அது அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாமருந்தாக இருந்திருக்கும். இந்த நிமிஷம் வரையிலும் யாரும் அந்த இடத்துக்கு போகல அவங்க. இவர் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி மூன்று இரவுகள் கடந்து இரண்டு பகல் பகல்களை கடந்து அவர் வாய் திறந்திருக்கிறார். அதில் அவர் வந்து தன்னுடைய துயரத்தை வெளிப்படுத்தின மாதிரி தெரியல.
ஆனா முறையான அனுமதி பெற்று வரணும் அப்படின்றதற்காக தான் அந்த காலத்தை அந்த அவகாசத்தை எடுத்து
இதில் மா இதுக்கு என்ன அனுமதி இருக்குது? பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறதுக்கு என்ன அனுமதி?
இல்லை, மீண்டும் மக்கள் கூடுனா அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்றது தான்.
அதான் ஏன் மக்கள் எப்படி மக்கள் கூட போகிறாங்க? அப்படி கூடனா ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் தானே கூட போகிறாங்க. மறுபடியும் என்ன ப பல லட்சம் பேராக கூட போகிறாங்க. அதை வந்து அதை வந்து போலீஸ் கண்ட்ரோல் பண்ணலன்னா அதுக்கு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். இவர் போகும்போது போலீஸ் கண்ட்ரோல் பண்ணலாம், அப்புறம் பேசிக்கலாம். அப்படிலாம் வந்து அவங்க கற்பனை பண்ணிக்கூடாது. இவரா இவரால் அதை ஃபேஸ் பண்ண முடியல, அங்கேருந்து அவர் வந்துட்டார். அவர் வந்துட்டாருங்கிறத விட அவர் கூட இருக்கிறவங்க அவரை வந்து மிஸ்கைட் பண்ணுறாங்க, மிஸ்லீட் பண்ணுறாங்க. இப்போ என்னுடைய கருத்தில் நான் உணர்ந்த வரையிலும் சொல்கிறேன், அவர் வந்து ஒரு கும்பல்கிட்ட சிக்கியிருக்கிறார். அந்த கும்பல் யாராக இருக்கிறாங்கன்னா, திமுக மீதும் திமுக அரசு மீதும் திராவிட அரசியல் மீதும் திமுக கூட்டணி மீதும் கடுமையான வெறுப்புணர்ச்சி கொண்ட ஒரு கும்பலிடம் அவங்க மாட்டியிருக்கிறார். அவர் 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 வந்து கட்சி தொடங்கின நாள்லேருந்து இந்த நாள் வரையில் அவர் பேசிய பேச்சுக்கள் அனைத்தையும் எடுத்து பாருங்கள். அதில் வந்து திமுக வெறுப்பு தான் அதிகமாக இருக்கும். அவர் என்ன பண்ண போகிறாரு, அவர் எந்த நோக்கத்துக்காக கட்சி தொடங்கினார், இப்போ அவர் தன்னுடைய கொள்கை ஆசாங்கள் அஞ்சு பேரை அறிவு அறிமுகப்படுத்தினார். அதில் வந்து பெரியார் இருக்கிறாரு, காமராஜர் இருக்கிறாரு, அண்ணா இருக்கிறாரு, அம்பேத்கர் இருக்கிறாரு, அஞ்சலை அம்மாள் இருக்கிறாங்க. சரி, இவங்களை பற்றி நீங்கள் என்னைக்கு பேசியிருக்கிறீங்க? அவங்க என்ன அரசியல் பேசியிருக்கிறாங்கன்னு உங்கள் தொண்டர்களுக்கு என்ன கற்பிச்சிருக்கிறீங்க? ஒரு எஜுகேட்டிவ் அப்ரோ அப்ரோச்சுங்கிறது அவருடைய பேச்சில் ஏதாவது இருக்கா? வரக்கூடிய மா மா தொண்டர்களை நாம் ஏதாவது அரசியல் சொல்லி கருத்தியல் சொல்லி அவங்கள வந்து அரசியல் படுத்தணும். இந்த பொலிட்டிசைசிங் the people அப்படிங்கிறது தான் வந்து ஒரு லீடருடைய முக்கியமான கடமை. ஆனால் அவர் வந்து தொடக்கத்திலிருந்து கடைசி வரையிலும் ஆட்சி வேணும், ஆட்சி வேணும், திமுகவை தூக்கி எறியணும், தூக்கி எறியணும், அது ஒரு குடும்ப ஆட்சி, அதை வந்து தகர்த்து எறியணும், அந்த கட்டமைப்பை தகர்த்து எறியணும், இப்படியே தான் பேசிகிட்டு இருக்கிறார். இப்போ அவருடைய பேச்சுங்கிறது எக்ஸ்டம்போர் பேச்சாகவும் இல்லை, அது ரிட்டன் ஸ்பீச், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அது யார் எழுதி கொடுக்குறா? இப்போ எழுதி கொடுக்குறவங்க யார்? அந்த ப்ரிப்பேர்ட் ஸ்பீச்சு அவர் வந்து மேடையிலேருந்து பேசுகிறார். அதை படிச்சுட்டு ஒரு ஒரு பாயிண்டாக பேசுகிறார். ஒரு ஒரு பாயிண்டாக பேசும்போது ஒரு எக்ஸ்டம்பராக பேசுகிற மாதிரி நமக்கு தெரியுது. ஒரு நல்ல ஸ்கில் அவர்கிட்ட இருக்குது, ஆரேஷன் ஸ்கில் இருக்குன்னு நம்ம சொல்லலை, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை ஏதாவது அவர் சுயமாக சிந்திச்சு பேசுகிறது இருக்கா அப்படின்னா இல்லை.
இப்போ யாரோ கொடுக்குற இன்புட்ஸ் வச்சுக்கிட்டு அவர் பேசுகிறாரு. இப்போ அவர் பேசின அந்த வீடியோ கூட யாரோ சொல்லி கொடுத்தது தான் அவர் பேசியிருக்கிறார். இது வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு அணுகுமுறை. அது இதில் வந்து அவர் இந்த நேரத்தில் திமுகவையோ முதலமைச்சரையோ சீண்டாமல் பொதுமக்கள் இவ்வளோ பெரிய பாதிப்புக்குள்ளானதற்கு நானும் ஒரு காரணம்தான், தார்மீகமான ஒரு பொறுப்பேற்று இருந்தார்னா ஒரு பொலிட்டிக்கல் ஜென்யூனிட்டி அவர்கிட்ட இருக்குது, ஒரு அரசியல் நேர்மை அவர்கிட்ட இருக்குது அப்படின்னு பொதுமக்கள் உணர்ந்திருப்பாங்க. ஆனால் அவர் வந்து மறுபடியும் மறுபடியும் திமுகவை சீன்றது, முதலமைச்சரை சீன்றது, அவரை நக்கலா சிஎம் சார்னு சொல்கிறது, சிஎம் அங்கிள்னு சொல்கிறது, இப் இப்படி ஒரு அவருடைய அரசியல் அணுகுமுறைங்கிறது நூறு விழுக்காடு ஒரு வெறுப்பு அரசியல் அணுகுமுறையாக தான் இருக்குது. இப்போ அவருக்கு யார், அவருக்காக யார் பரிஞ்சு பேசுகிறா? எல்லாம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான். அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சக்திகள் தான். எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அவருக்கு வ வக்காலத்து வாங்கி பேசக்கூடியவர்கள், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் அவ்வளவு பேரும் சங் பரிவார்களோடு இருக்கிற சக்திகள் தான். அப்போ இவர் யார் அப்படிங்கிறது இன்றைக்கி மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
இப்போ இந்த வீடியோவில் சொல்லும்போது கூட கரூரில் ஏன் இடம் இந்த விஷயம் நடந்தது அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. நீங்கள் இதுக்கு முன்னாடி பாதுகாப்பு கொடுத்ததும் இதே அரசாங்கம் தான், அங்கெல்லாம் நடக்கலை, இங்கே மட்டும் அப்போ நடக்கும்போது அதை எப்படி இவர் பிளேம் பண்ண முடியும் அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறீங்க. இவர் ஒரு விஷயத்தை திரும்ப குறிப்பிடுறாங்க, நாமக்கல்லையும் நிறைய பேர் மயக்கம் போட்டாங்க அப்படின்னு. எல்லாத்தையும் அவங்க கனெக்ட் பண்ணி இது கரூர்ல வேணும்னு இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பொருள்படும் விதம்.
இல்லை, வேணும்னு பண்ணால் அது ஒரு வன்முறையாக தானே மாறும். இது நீங்கள் அந்த கூட்டத்தை பார்த்தாலே திரும்ப எவ்வளவு நெருக்கி நிற்கிறாங்கன்னு. ஒரு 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 ஸ்கொயர் மீட்டர் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே அஞ்சு பேர் அல்லது ஆறு பேர் தான் நிற்க முடியும். அவங்க வந்து ஆரோக்கியமாக நிற்கணும்னு ஆசைக்கணும்னா ஒரு ஸ்கொயர் மீட்டருங்கிறது இப்படி மூணே கால் அடி, இப்படி மூணே கால் அடி, இப்படி மூணே கால் அடி, இப்படி ஒரு மூணே கால் அடி, அந்த சதுர அடிக்குள்ளே அஞ்சு பேர்லேருந்து ஆறு பேர் நிற்கலாம். இவங்க வந்து பத்து பேருக்கு மேலே நிற்கிறாங்க ஒரு சதுர ஒரு சதுர மீட்டருக்குள்ளே. அப்போது இது வந்து திமுக கூட்டமாக வந்து நின்றுச்சு. இப்போ அந்த இடத்துல ஒரு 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 ஐம்பதாயிரம் பேர் நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு உதாரணத்துக்கு. அது ஒரு ரோடு. அந்த ரோடை செலக்ட் பண்ணது யார்? இவங்க தான் செலக்ட் பண்ணுறாங்க. சரி, அவங்களே திணிச்சாலும் கூட எங்களுக்கு இந்த இடம் வேண்டாங்க, நாங்கள் வந்து இந்த இடத்துல எங்கள் மக்களை கொண்டு வந்து குறுக்க முடியாது, நெருக்க முடியாது, அதனால் எங்களுக்கு இந்த இடம் வேண்டாம், எங்களுக்கு வேறு இடம் தான் வேணும்னு ஏன் அவங்க பிடிவாதமாக நிற்கக்கூடாது? அல்லது ஒருவேளை போலீஸே தரலைன்னா ஏன் நீங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகி இதை விட ப்ராடாக இருக்கக்கூடிய ஒரு ரோடில் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடாது? இப்போ நீங்கள் ஏன் அதுக்கு ஒ ஒத்துக்கிட்டீங்க? அரசாங்கம் வேணும்னே செய்யுதுன்னு வச்சுங்க. அது வந்து கிட்டத்தட்ட நாற்பது அடி அகலமுள்ள ஒரு சாலை நான் நினைக்கிறேன், நாற்பது அடிக்கு மேலே இருக்கும். நடுவில் டிவைடர் இருக்குது. அதில் ஒரு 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 கிலோமீட்டர் தூரத்தில் நின்னா எவ்வளோ பேர் நிற்க முடியும்? அதில் அதை விட ஒரு மடங்கு ஒரு பத்தாயிரம் பேர் நிற்கிற இடத்துல ஒரு பதினையாயிரம் பேர் நின்னா கூட அந்த நெரிசல் உருவாகும். ஒரு இருபதாயிரம் பேர் நின்னா கூட அந்த நெரிசல் உருவாகும். ரைட். காலையில் ஒம்பது மணிலேருந்து ராத்திரி ஏழரை மணி, அவர் ஏழு பத்துக்கு தான் அங்கே வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரையிலும் ஒரே இடத்துல நெருக்கி அடிச்சுக்கிட்டு அந்த கும்பல் நிற்கிது. அது எட்டு மணி நேரம் அல்லது பத்து மணி நேரம் ஒரே இடத்துல ஒரு கும்பலை தேங்க வைப்பது ஒரு ஸ்டேக்னேஷன். அது வந்து எவ்வளோ பெரிய ஆபத்து அது.
கை குழந்தைகளோட வந்து நின்னவங்க, இளம் பெண்களாக வந்து நின்னவங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்குது? மாற்றுத்திறனாளிகளாக வந்து நின்னவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? அப்போ அவ்வளோ பேர் அங்கே காத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம விரைவாக போகணும், ஏழிராக போகணும். முத நாள் நைட்டே நீங்கள் போய் தங்கியிருக்க வேணாமா? வேறு ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் தங்கியிருந்து, நாமக்கல், சேலத்தில், சேலம் பக்கத்தில் தான் நாமக்கல், சேலத்தில் எவ்வளோ ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்குது, அங்கே நீங்கள் தங்கிட்டு நாமக்கலுக்கு காலைல எட்டே முக்காலுக்கு மேலே ஒரு ஒன்பதே முக்கால் போயிருக்கூடாதா? அல்ல ஒரு பத்து மணிக்கு போயிருக்கூடாதா? அங்கே அங்கே போனதே கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் டிலே. அதுக்கு பிறகு இங்கே வர்றது பன்னிரெண்டு மணிக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏழரை ஏழே காலுக்கு வரீங்க. இங்கே எவ்வளோ நேரம்? ஏழு ஏழே கால் மணி நேரம் டிலே. அவன் காலையில் நீங்கள் பதின பன்னெண்டு மணிக்கு வருவீங்கிறதுக்காக ஒம்பது மணிக்கு வந்தவங்களாம் இருக்கிறான், எட்டு மணிக்கு வந்தவங்களாம் இருக்கிறான், பத்து மணிக்கு வந்தவங்களாம் இருக்கிறான். இப்போ கூட்டம் ஒரே இடத்துல நெருங்க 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 ஒரு ஸ்கொயர் மீட்டரில் நாலு பேர் அஞ்சு பேர் நிற்க வேண்டிய இடத்துல பத்து பேர் பதினஞ்சு பேர் நிற்கும்போது ஒன்னோட ஒன்று நெட்டி தள்ளிக்கிட்டு இருக்கிறான். மூச்சு திணறுது. மனுஷ வெக்கங்கிறது ரொம்ப மோசமான வெக்க. ஒரு இந்த இந்த அறையில் பத்து பேர் உட்கார முடியும்னா இந்த இடத்துல முப்பது பேர் நின்று என்னாங்கன்னா மூச்சு திணறல் ஏற்படும், சஃபகேஷன் வருவாகும். ஏன்னா மனுஷன் உடம்புலேருந்து வெளியேற வெக்கை இருக்குது பாருங்கள், ஒரு வேக்காடுன்னு சொல்லுவாங்க அதை. அது ஒரு சூடு, உஷ்ணம், அது வந்து டீஹைட்ரேஷன் உருவாக்கும், நான் வறட்சியை உருவாக்கும். அப்போது அங்கே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நெட்டி தள்ளி தான் தப்பிச்சா போதும் மூச்சு திணறுதுன்னு சக்தி உள்ளவன் முன்னேறது பார்க்குறான், முண்டி அடித்து வெளியேறது பார்க்குறான். அப்போ சிலது பேலன்ஸ் பண்ண முடியாமல் கீழே த தவறி விழறாங்க. போய் அவன் ஏறி குதித்து தான் தப்பிச்சா போதுன்னு ஓடுறான். இப்படி ஏற்பட்ட ஒரு ஸ்டாம்பீடு, இது ஆங்கிலத்தில் ஸ்டாம்பீடுன்றாங்க. வெளியிலேருந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தால் வயலன்ஸ் தான் பண்ண முடியும். இப்போ அந்த இடத்துல பத்தாயிரம் பேர்
இல்ல, அவர் குறிப்பா அவர் பேச ஆரம்பிச்சதன் பிறகுதான் இந்த விஷயம்.
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு அந்த ஆம்புலன்ஸ்லேயே சொல்கிறாங்க பாருங்கள், வந்து அவர் நிற்கும் போதே அங்கே மயக்கம் போட்டு இருந்தாங்க, அந்த அந்த மாசை வந்து வெளியே தள்ளுங்க, அவங்கள மூவ் பண்ண சொல்லுங்கள், ask them to move, ask them to மூவ்னு வந்து அவருடைய பாடி கார்டு கத்துறாரு, அவருடைய பிஎஸ்ஓ கத்துறாரு, அவங்க மயக்கம் வர போகிறாங்கன்னு. அப்போது அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் வந்தது தான் பாராட்டணுமே தவிர ஏன் வந்ததுன்னு கேட்டால் என்ன அர்த்தது? அப்போ இதை வந்து ஏற்கனவே இவங்க ஏதாவது மயக்க மருந்து அடித்து அவங்க கொன்னாங்களா? அங்கே அவங்க விழுந்தது எப்படி விழுந்தாங்க? அந்த அந்த மாதம் நீங்கள் பாருங்கள், நூறு சதவீதம் வந்து அது ஸ்டாம்பீடுங்க, அது வந்து வயலன்ஸ் கிடையாது.
இல்ல நேத்து உண்மை கண்டறியும் குழுவுல
அங்கே இப்போ திமுக காரங்க உள்ளே போய் ஏதாவது பிரச்சனை பண்ணால் அது வயலன்ஸாக தான் மாறும். போலீஸ் லத்தி சார்ஜில் போகும், திருப்பி போலீஸ் ஃபயரிங்கில் போய் முடியும். இது எதுவுமே நடக்கலையே. எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் உள்ளே போயிருந்தா இப்போ அவனும் தான் மாட்டி சாவான். இப்போ செத்து போனது நாற்பத்தோரு பேரில் யாராவது ஒரு டிஎம்கே காரன் இருக்கானா? அல்லது வேறு ஏதாவது இந்த திமுக கூட்டணி கட்சியை சார்ந்தவனா இருக்கிறானா? எல்லாமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் தானே சேர்த்துருக்காங்க, ரசிகர்கள் தானே சேர்த்துருக்குறாங்க.
இல்ல இந்த கால தாமதம் தான் இதுக்கான காரணம்.
நூறு விழுக்காடு மூணு காரணம். ஒன்று ஒரு வந்து அப்நார்மல் டிலே, ரொம்ப அபரிமிதமான தா தாமதம். ரெண்டாவது, அவர் வந்து ஒரே இடத்துல இந்த மாஸ் தேங்கி நிற்கிறதுக்கு காரணமாக இருந்துட்டார். The stagnation of the crowd, ஒரே இடத்துல நிற்கிறாங்க. மூணாவது, அவருடைய அப்ரோச், அவர் வந்து ப்ரொவகேட்டிவ் ஸ்பீச் தான் கொடுக்குறாரு. அவர் வந்து அவங்கள வந்து பொலிட்டிசைஸ் பண்ணுறதுக்கான, அவங்கள ம அவங்கள ஓரளவுக்கு காமன் பீஸ் அந்த மாதிரி அவங்கள அமைதிப்படுத்துறதுக்கான உரையே அவர்கிட்ட இல்லை. அப்போ லிசன் பண்ணணும். அண்ணா இதை பேசுகிறாங்க, தளபதி இதை பேசுகிறாரு, அரசியல் பேசுகிறாரு, அம்பேத்கரை பற்றி கோட் பண்ணுறாரு, பெரியாரை பற்றி கோட் பண்ணுறாரு, அஞ்சலையம்மாளுடைய தியாகத்தை பற்றி பேசுகிறாரு, நாம் வந்து சமூக நீதி நிலைநாட்டணுங்கிறத பற்றி பேசுகிறாரு, தமிழ்நாடு வந்து இன்றைக்கி இப்போ சூறையாடப்பட்டிருக்கு, அந்த சூறையாட்ட சூறையாடலேருந்து தமிழ்நாட்டை மீட்கணும், தமிழ்நாடு வரலாறை பற்றி பேசுகிறாரு, அண்ணா நம்முடைய கொள்கை ஆசான், அண்ணா என்ன சொன்னார், மாநில சுயாட்சி பற்றி பேசியிருக்காரு, அதை தரு மறுபடியும் நம்ம தலைவர் பேசுகிறார் அப்படின்னு அவனை லிசன் பண்ண வைக்கணும். அதை பொலிட்டிசைஸ் பண்ணும்போது தான் அவனுடைய ஆவேசங்கிறது குறையும். இவர் வந்து தொடக்கத்திலிருந்து கடைசி வரையிலும் கேள்வி மேலே கேள்வி எழுப்பி அந்த திரைப்படங்களில் வந்து பேசுகிற மாதிரி ஒரு ப்ரொவகேட்டிவ் ஸ்பீச்சாக தான் அவர் பேசுகிறாரு. அவங்கள எந்த நேரமும் உணர்ச்சியப்படுத்துகிறாரு, ஆத்திரம் ஊட்டுறாரு. அவங்க இந்த ஆத்திரத்தை அப்படியே மேலும் மேலும் பல்மடங்கு பெருக வைக்கிறாரு. இந்த குடும்பம் வந்து கொள்ளையடிக்கிற குடும்பம், இந்த குடும்பத்தால் தான் தமிழ்நாடு சீரழிஞ்சு போச்சு அப்படின்னு திமுக தலைவருடைய குடும்பத்துக்கு எதிரான வெறுப்பையும் திமுக அரசாங்கத்துக்கு எதிரான வெறுப்பையும் தான் உமிழ்றாரு. இது அப்படியே பிஜேபி கையாளக்கூடிய உத்தி. அந்த அந்த உத்தியை இவர் வந்து கையாளுறாரு. இப்போ பிஜேபி பேசுகிறதான் Vijay பேசுகிறார் அப்படிங்கிறத இன்னைக்கு குழுவாக வந்திருக்கிற ஹேமமாலினி தலைமையிலான குழுவில் இடம்பெற்றுள்ள அனுராக் தாக்கூருங்கிறவர் சொல்கிறாரு, நாங்கள் பேசுகிறதா அவர் பேசுகிறாருன்னு சொல்கிறாரு. அப்போ அது ஒரே வேவ் லெங்க்த்தில் இருக்கிறாங்க, ஒரே நேர்கோட்டில் இருக்கிறாங்க, ஒரே புள்ளியில் நிற்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது.
இல்லை, அவங்க ஃபீல்டில் கேட்குறாங்க இல்லையா சார்? ஏன்னா இவங்க வந்து அனுமதி கேட்டதுன்றது அந்த அனுமதி கடிதத்தில் மூணு மணிலிருந்து பத்து மணிக்குள்ளே வரலான்றதையும் காவல்துறை ஆமா அதை தான் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்றதையும் அவங்களே அக்செப்ட் பண்ணுறாங்க.
மூணு மணிலேருந்து
மூணு மணிலிருந்து பத்து மணி அப்படின்றது அனுமதி கேட்டாங்க இந்த பாயிண்ட்ல மாலை.
மாலை மாலை ஆ சரி.
ஸோ பத்து மணி வரைக்கும் அவர் எப்போ வேணா வரலான்றது தானே பொருள். அப்போ எங்கே தாமதம் அப்படின்றத தான் இவங்க திரும்ப கேள்வியாக முன்வைக்கிறாங்க.
இல்லை, இது என்ன அது பேச்சுங்க? அது மூணு மணிலேருந்து பத்து மணி வரணும்னா ப ஒம்பது ஐம்பதுக்கு வரலான்னு அர்த்தம்.
இல்லை, அந்த டைம் பீரியடை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி இருக்கணும்லன்றதை அண்ணாமலையும் கோட் பண்ணுறாரு இல்லையா சார்?
அது அது வந்து அந்த நேரம் வரலும் பர்மிஷன். அது அது அந்த நேரம் வரலும் இந்த ரோடு உங்களுக்காக அல அலோகேட் பண்ணுறோம், உங்களுக்காக த நாங்கள் ஒதுக்கு தரோம், அந்த ரோட்டில் நீங்கள் கூடிக்கலாம், அப்போ அங்கே வந்து போக்குவரத்தை நாங்கள் நிறுத்திடுவோம், மற்ற இது அது உங்களுக்கான இடமா நாங்கள் ஒதுக்குறோன்னு அர்த்தம், அதுக்கு பொருள். அதுக்காக நீங்கள் ஒம்பது ஐம்பதுக்கு போய் நீங்கள் பேரணி நடத்தணும்னு அர்த்தம் இல்லை.
இப்போ காவல்துறை சார்பில் சொல்லும்போது சார், நாங்கள் கணக்கிட்டு நாங்கள் வந்து காவலர்கள் போதுமான அளவு கொடுத்துருக்கேன் அப்படின்றாங்க.
ஏன் ஒரு லட்சம் போலீஸை போட்டாலும் இந்த மாதிரி ஒரு மாசை வந்து நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஒவ்வொரு தனிநபரையும் காப்பாற்ற முடியாது. அவர் வந்து தன்னை நோக்கி வரணுங்கிறதுக்கான எல்லா உத்தியும் கையாளுறாரு. க்ரௌடு அதிகமாக கூடணுங்கிறதுக்காக டிலே பண்ணுறாரு. இதெல்லாம் டிலே டாக்டிக்ஸ் எல்லாம் வந்து அவர் இன்னும் இதை வந்து பெருசாக காட்டணும், இது ஒரு எமோஷ்னல் மாசாக காட்டணும் அப்படின்னு அவர் வந்து விரும்புகிறாரு. அந்த விரும்புறது நல்லா தெரியுது. இப்போ நாங்கள்லாம் எத்தனையோ பேரணிகள் நடத்திருக்கிறோம், எங்களுக்கு அந்த பதற்றம் இருக்கும். ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் ஒரு நேரோ பிளேஸை கூட்டிட்டான்னா கூட உடனே நாங்கள்லாம் இப்போ மதச்சார்பின்மை காப்போம் பேரணியை வந்து ஒரு ஒரு புள்ளியிலேருந்து தொடங்குறோம், ஐஜி ஆஃபீஸ் பக்கத்தில். அங்கே நான் அஞ்சு மணிக்கு தான் போவேன் என்னுடைய என்னுடைய ஷெட்யூல் பிரகாரம். ஆனால் நாலரை மணிக்கு அந்த இடத்துல ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் திரண்டுட்டாங்க. அப்போ எனக்கு தகவல் வருது. நான் நாலரை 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 நாலு முப்பத்தஞ்சு அந்த இடத்துல போய் நின்றுட்டேன். நின்றுட்டு பொதுவாக அஞ்சு மணின்னு சொன்னால் ஆறு மணிக்கு தான் பேரணி தொடங்குவாங்க, ஏழு மணிக்கு தான் தொடங்குவாங்க. நான் உடனே பேரணியை தொடங்கி மூவ் பண்ணிட்டேன். அந்த இடத்துல ஸ்டேக்னேஷன் இருக்கக்கூடாதுன்னு. அந்த இடத்துல வந்து ஒரு ஐயாயிரம் பேர் நின்னாக பத்தாயிரம் பேர் நின்னா கூட ஸ்டாம்பீடு வரும், அவ்வளோ மோசமாக இருக்கும். இப்போ அந்த இடத்துல நான் வந்து கும்பல் தேங்கி நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் முதல்ல போய் நின்று ஒரு முழக்கத்தை எழுப்பி அங்கேருந்து நான் மூவ் ஆகி நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இறங்கி நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் நடந்தேன்னா கூட்டம் என்னோட சேர்ந்து வரும்போது ஒரு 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 ஃப்ளெக்சிபிலிட்டி உருவாயிருது. அப்போ இவர் வந்து க கண்ணாடி போட்டு பார்க்குறதும் ஆஃப் பண்ணி பார்க்குறதும் கண்ணாடி போட்டு பார்க்குறதும் அந்த ரசிகருடைய ஆர்வ ஆர்வத்தை வந்து இவர் ப்ளே பண்ணுறாரு. அந்த ஆர்வத்தோடு இவர் வந்து த த ரசிக்கிறார், ரசித்து விளையாடுறாரு. அப்போ அவர் வழியில் எடுங்கிறது மேலே நின்று இப்படி கையாடிட்டே வந்திருந்தா ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் மக்கள் அங்கேயே நின்றுருப்பாங்க. தலைவரை பார்த்தாச்சு, கையை காட்டியாச்சு, நம்ம போகலான்னு போயிருப்பாங்க.
அதுக்கு அனுமதி இல்லை இல்லை
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அனுமதி அப்படிலாம் ப பர்சனலாக தரணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம போகும்போது நீங்கள் இப்படி கையை காட்டி போனால் என்ன, இப்போ எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்டாக இருக்கு கைது பண்ணுறதுக்கு அல்லது கேஸ் போடுறதுக்கு? அப்படிலாம் ஒன்றும் அவங்க போலீஸுக்கு ஒபே பண்ணுற
இல்ல முந்தைய இடங்கள்ல அவர் பேசும்போது இந்த பாயிண்ட்ல தான் நின்று பேசணும், அந்த பாயிண்ட் அப்பதான் வெளியே வரணும்.
அங்கே அது வந்து அப்படி ரிட்டனாக கொடுக்கறதுங்க, பேருக்கு அப்படி கொடுக்கறது தான். நீங்கள் பாயிண்ட் டு பாயிண்ட் பேசுங்கிறது பர்மிஷன். அதனால இந்த பாயிண்ட் வந்து இந்த பாயிண்ட் வரலும் கையை காட்டிட்டு போகக்கூடாதுலாம் இல்லை. இப்போ நீங்கள் அந்த நேரத்தில் நின்னுங்களே, எதை வச்சு நின்னீங்க? அப்போ போலீஸ் வந்து எல்லா இடத்துலையும் நிப்பாட்டலான்னு சொன்னாங்களா? நீங்கள் நாமக்கல்ல இருந்து karur வரையிலும் பல இடங்களில் நின்று மக்களை பார்த்து வந்தீங்கல்ல, அப்போ அந்த இடத்துல எப்படி நின்னீங்க? அங்கே போலீஸ் பர்மிஷன் கொடுத்தாங்களா? நீ நாமக்கல்ல க கையை அசைச்சாலும் நேராக கரூருக்கு தானே வந்திருக்கணும். நாமக்கல்ல எத்தனை மணிக்கு நீங்கள் முடிச்சிங்க? அப்போ நேராக நீங்கள் வந்து யாரையும் நிறுத்தாமல் கரூருக்கு போகணும், அங்கே மக்கள் நிறைய காத்துட்டு இருக்கிறாங்க, அவங்க நேரம் நேரம் நான் காத்திருக்க வைக்க முடியாது அப்படின்ட்டு நீங்கள் பாட்டு கையை சரன்னு ஆட்டிக்கிட்டு வந்துகிட்டே இருக்க வேண்டியதானே? இதுதானே கடந்த காலங்களில் எல்லா தலைவர்களும் கையாண்டிருக்கிற முறை. எம்ஜிஆராக இருந்தாலும் ஜெயலலிதாவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வண்டியிலே உட்காந்துட்டாவது கையாடிட்டு வராங்கல்ல, அவங்க முகத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, லைட்டு போட்டு உட்காடுறாங்கல்ல.
இப்போ இந்த தார்மீக பொறுப்பு Vijay அவர்கள் எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க சார்.
இது எல்லாமே அவர் செய்யலைங்க, அவர் கூட இருக்கிறவங்க பண்ணுறது. அவர் கூட இருக்கிறவங்க எல்லாமே ஆர்எஸ்எஸ் பாசறையில் பயிற்சி பெற்றவங்க தான். அவர் கூட இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி யாரோ ஒருத்தர் இருந்திருக்காரு, அவரு ஆர்எஸ்எஸ் காரர்ன்றாங்க. நிர்மல் குமாருங்கிறவர் வந்து பிஜேபியிலே இருந்து இங்கே வந்திருக்கிறாரு. எதுக்காக பிஜேபியில் இருந்தவர் இங்கே வந்திருக்காரு? அவர் கட்சி மாறலாம், அது வேற விஷயம். இது இது எல்லாமே வந்து மே மேலிடத்திலிருந்து இவருக்கான, இவர் கேட்காமலே ஒய் இசட் இசட் பாதுகாப்பு ஒய் பாதுகாப்பு கொடுத்துருக்குறாங்க, மிகப்பெரிய பாதுகாப்பு. அப்போ அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்குறவங்க இவர் இவருக்கு வந்து இன்றைக்கி வக்காலத்து வாங்குறவங்க எந்த பின்னணியிலிருந்து இதெல்லாம் செய்கிறாங்க? இப்போ அவங்களுக்கு ஒரு இன்டென்ஷன் இருக்கா இல்லையா? அவங்களுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கா இல்லையா? வேற எங்கேயாவது இதே மாதிரி வந்து இவங்க உடனே உண்மை அறியும் குழு அனுப்பிச்சிருக்காங்களா? இந்த உண்மை அறியும் குழு இங்கே எதுக்கு வந்து என்ன உண்மை இவங்க கண்டறிய போகிறாங்க? இது ஸ்டாம்பீடுங்கிறது உலகமே பார்த்த ஒன்று. நெரிசலால் ஏற்பட்ட சாவுங்கிறது அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச உண்மை. அப்புறம் அதில் என்ன உள்நோக்கத்தை நீங்கள் வந்து கண்டறிய போகிறீங்க? அப்போ இதில் ஒரு அரசியல் விளையாட்டு தான் இது.
நிறைவா சார், இப்போ இதுல வந்து தார்மீக பொறுப்பு வந்து Vijay அவர்கள் எடுத்துக்கணும்னு சொல்றீங்க. ஆனா இதுல தமிழ்நாடு காவல்துறைக்கும் பொறுப்பு இருக்கு இல்லையா சார்? எந்த அவங்க வந்து முன்கூட்டியே இதை அசஸ் பண்ணியிருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கூடின கூட்டங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து பண்ணியிருக்கணும். இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க இல்லையா சார்?
அதாவது ஒரு வன்முறை நடந்திருந்தால் இதை நீங்கள் சொல்லலாம்.
ஒரு வன்முறை நடந்துச்சு, வயலன்ஸ் வன்முறை நடந்திருந்தால் இந்த காரணத்தினால இப்படி ஆகிப்போச்சு, இது இப்போ இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லலாம். ஸ்டாம்பீட் நடக்குதுன்னா அதுக்கு அந்த தலைவர் தான் பொறுப்பு. அவங்க தான் இந்த கூட்டத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும். நிறைய ஒரே இடத்துல வந்து திரண்டு நிற்காதீங்க, ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இந்த டைமில் வாங்க, இந்த நேரத்துக்கு நான் வந்துடுவேன், ஏன்னா வர்றதுக்கு ஒரு மணி நேரம் அல்லது ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து தாமதமானாலும் நீங்கள் க கட்டுப்பாடாக இருங்க அப்படின்னு வச்சுக்கணும். அடுத்து அந்த க்ரௌடை வந்து நீங்கள் வந்து ப்ரொவோக் பண்ணக்கூடாது, தூண்டக்கூடாது. அது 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 வந்து வந்து அது அது ரொம்ப முக்கியமான காரணம். அவர்கிட்ட இருக்கிற அந்த ஒரு ஆட்டிடியூடில் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் ஆட்டிடியூட். அந்த மாஸை வந்து எப்போவுமே ப்ரொவோகேட்டிவ் மாஸாக வச்சுருக்கிறது, அதை அப்படியே சஸ்டெயின் பண்ணணும்னு நினைக்கிறது, அதுதான் தன்னுடைய வெற்றிக்கு அடிப்படையாக அமையும்னு அவர் கருதுறது, இது எல்லாமே வெரி ராங். அது வந்து ஃபவுல் பிளே. அது அப்படி வந்து தன்னை நம்பி வர்றவங்கள அப்படி வந்து மிஸ்லீட் பண்ணக்கூடாது. அவங்கள எந்த அளவுக்கு எஜுகேட் பண்ணி அவங்கள அவங்கள அமைதியான முறையில் அமைப்பாக்குறதுங்கிறது தான் முக்கியமானது. அதை அவர் செய்ய தவறினார்னா இன்னும் நிறைய இந்த மாதிரியான விஷயங்களை அவர் எதிர்கொள்ள வேண்டி வரும்.
இந்த அரசியல் இதோட முற்று பெறும் அப்படின்லாம் பேசினாங்க. ஆனா இன்னும் அழுத்தமா தொடருவேன் அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அவருக்கு என்ன சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க சார்?
அவர் வந்து சுயமாக சிந்திக்கவும் சுயமாக செயல் திட்டங்களை வரையறுக்கவும் முயற்சிக்கணும். அவர் வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க உசுப்பேத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக அவர் அதுக்கு ஈல்டானார்னா அவரால் இதெல்லாம் எதிர்கொள்ள முடியாது. ஏன்னா அவர்கிட்ட வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது, கிராஸ் ரூட் லெவலில் மூவ்மெண்ட் கிடையாது, அந்த அந்த மாஸ் எல்லாம் வந்து பொலிட்டிசைஸ்டு மாஸ் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு நிலையில் அவங்கள வெறுமனே ரசிக பட்டாளமாக அவர் மெயின்டைன் பண்ணார்னா it is very dangerous to him.
நிறைவான நிறைய பதில்களை கொடுத்துருக்கீங்க சார். நிறைய புரிதலை உண்டு செய்யும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.
உங்கள் பாரம்பரிய பண்டங்களை ஆலடி பட்டியானுடன் சுவையுங்கள். சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology. Celebrate your Diwali holidays with Grand Royal Tours.